இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீரங்கத்தில் வைஷ்ணவியாக இருந்து கண்ணனூரில் பக்தர்கள் கவலை துன்பம் நீக்கி கேட்கும் வரங்களை தந்து மக்களை காத்தருளும் சமயபுரத்தாள் அம்மனை பற்றியும் கோவிலின் வரலாற்றையும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆயிரம் கண்ணுடையாள் அன்னை சமயபுரத்து மாரியம்மன் திருக்கோவில் திருச்சி வடகரையில் அமைந்துள்ளது. தமிழகத்தில் உள்ள சக்தி தலங்களில் முதன்மையானதாக போற்றப்படுகிறது. இங்கு வீற்றிருக்கும் அன்னை சமயபுரத்தா தன்னிடம் வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து உலக உயிர்களை காத்து அருள் பாலித்து வரும் அம்பாளின் அழகே தெய்வீகமானது. எட்டு கைகளுடனும் கழுத்தில் தலை மாலை அணிந்து சர்ப்ப கொடியுடன் அசுரர்களின் தலைகளை தன் காலில் மிதித்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் அம்மனை தரிசித்தாலே நம் மனம் ஒருமைப்படும், அமைதியடையும். அன்னை சமயபுரத்தாளின் அவதாரம். கம்சனை அழிப்பதற்காக கிருஷ்ணர் வாசுதேவர் தேவகி தம்பதியரின் எட்டாவது குழந்தையாக சிறைச்சாலையில் பிறந்தார். கிருஷ்ணர் பிறந்தது இரவு நேரம் என்பதால் காலை விடிந்ததும் கம்சன் இக்குழந்தையை கொன்று விடுவான் என்று தாயும் தந்தையும் பயத்தில் இருந்தனர். இச்சமயத்தில் கிருஷ்ணரை பாதுகாப்பதற்காக நந்தகோபன் யசோதையின் பெண் குழந்தை சிறைச்சாலைக்கும் கிருஷ்ணர் கோகுலத்திற்கும் இடமாற்றப்பட்டனர். குழந்தைகள் இடம் மாறியதை அறியாத கம்சன் பெண் குழந்தையை சிறைச்சாலைக்கு சென்று கொல்ல முயன்ற போது அவனிடம் இருந்து தப்பித்து வானில் உயர்ந்து உன்னை கொல்லும் யமன் கோகுலத்தில் வளர்கிறான் என்று கூறி மறைந்தது. அப்பெண் குழந்தையே ஸ்ரீரங்க கோவிலில் வைஷ்ணவியாக வீற்றிருந்தார். ஸ்ரீரங்கத்தில் இருந்த வைஷ்ணவி அம்மன் கோரை பற்களுடனும் மற்றும் சிவந்த கண்களுடனும் நாளுக்கு நாள் அம்மனின் உக்கிரம் கூடிக்கொண்டே போனது. அம்மனின் உக்கிரம் தாங்காமல் அப்போதிருந்த ஜீயர் சுவாமிகள் அம்மனை வேறொரு இடத்தில் பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடு செய்தார். அதன்படி அம்பாளின் திருவுருவச் சிலையை பல்லாக்கில் எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி கிளம்பினர். அவர்கள் கண்ணூர் அரண்மனை மேட்டை அடைந்ததும் அம்பாள் திருவுருவை அங்கு ஒரு ஓலை கொட்டாய் ஒன்றில் வைத்துவிட்டு சென்றனர். அன்னையின் உக்கிரத்திற்கு காரணம் திருக்கடையூரில் மார்க்கண்டேயனின் அதீத பக்திக்கு மயங்கி அவரின் உயிரை எடுக்க வந்த யமதர்மனை சிவபெருமான் கால சம்கார மூர்த்தியாக அவதரித்து யமனை சிவன் அழித்தார். இதனால் உலகில் ஜனனம் மற்றும் மரண நிலையில் பெரிதும் மாற்றம் ஏற்பட்டது. இந்நிலையில் யமதர்மன் சபையில் மூத்த அமைச்சராகவும் நோய்களின் அதிபதியாகவும் இருந்த மாயாசூரன் பூ உலகில் இறப்பு நின்றுவிட்ட நிலையில் நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தினான். அதர்மம் அழிந்து தர்மம் தழைத்தோங்க மும்மூர்த்திகளின் வேண்டுதலுக்கிணங்க அன்னை மாயாசுரனையும் அவனது சகோதரர்களையும் வதம் செய்து அவர்களது தலையை ஒட்டியானமாக அணிந்து நோய்களின் கொடுமைகளில் இருந்து மக்களை காப்பாற்றினாள் அன்னை சமயபுரத்து மாரியம்மன். கருவறையில் உள்ள அம்மனின் வலது பொற்கமல திருப்பாதம் மாயாசுரனின் தலை மீது வைத்திருப்பாள். கோவில் தீராத நோய்களையும் தீர்க்கும் சிறப்பு பரிகார தலமாக விளங்கி வருகிறது.
சமயபுரத்து மாரியம்மன் கோவில் வரலாறு. samayapuram mariammankovil இருக்குமிடம் கண்ணனூர். இது ஒரு சோழ மன்னர் தன் தங்கைக்கு சீதனமாக ஒரு நகரத்தையும் கோட்டையையும் கொடுத்த இடமாகும். பிற்காலத்தில் பாண்டிய மன்னர்களின் படையெடுப்பால் அக்கோட்டையும் நகரமும் அழிந்து வேம்புக்காடாக மாறியது. இந்நிலையில் ஸ்ரீரங்கத்தில் இருந்த வைஷ்ணவி amman சிலையின் உக்கிரம் தாங்காமல் அன்னையை பல்லாக்கில் கொண்டு வந்து கண்ணனூர் அரண்மனை மேட்டில் வைத்துவிட்டு சென்றனர். அப்போது காட்டு வழியாக சென்ற வழிபோக்கர்கள் அச்சிலையை பார்த்து அதிசயப்பட்டார்கள். பின் அக்கம் பக்கம் கிராமத்தில் இருந்த மக்கள் கண்ணனூர் மாரியம்மன் என்று வைஷ்ணவி தேவியை வழிபட்டனர். இச்சமயத்தில் விஜயநகர மன்னர் தென்னாட்டின் மீது படையெடுத்து வரும்போது கண்ணனூரில் முகாமிட்டார்கள். அப்போது அரண்மனை மேட்டில் இருந்த கண்ணனூர் மாரியம்மனை வழிபட்டு தாங்கள் தென்னாட்டில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோவில் கட்டி வழிபடுவதாக சபதம் செய்தார்கள். அதன்படியே அவர்கள் வெற்றியும் கண்டார்கள். விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் காலத்தில் அம்மனுக்கு தனி கோவிலும் அமைத்தார்கள். இக்கோவில் வேப்பமரக்காட்டில் உருவான கோவில் என்பதால் samayapuram மாரியம்மனின் தலவிருட்சம் வேப்பமரமாக உள்ளது. சமயபுரத்தாளின் எட்டு திருக்கரங்களிலும் கத்தி, கபாலம், சூலம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவற்றை ஏந்தியுள்ளார். நெற்றி முழுவதும் திருநீரும் மற்றும் குங்கும பொட்டும் மாதுளம்பூ நிறத்தவளாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி இருபத்தி ஏழு எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில் திகழ்கிறாள் சமயபுரத்தாள். சமயபுரத்தாளுக்கு அபிஷேகம் கிடையாது. சமயபுரத்தாள் விக்கிரகம் மூலிகைகளால் ஆனதால் அபிஷேகம் அம்மனிற்கு செய்வது கிடையாது. உற்சவர் அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது. அம்பிகை எப்போதும் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கருவறையை சுற்றிலும் எப்போதும் நீர் சூழ்ந்திருக்கும்படி செய்திருக்கிறார்கள். கருவறையின் பின்புறம் அம்மனின் பாதங்கள் உள்ளன. இங்கு அம்பாள் சிவரூபமாக கருதப்படுவதால் விபூதியும் விசேஷ பிரசாதமாக வழங்கப்படுகிறது. ஒரே சன்னதியில் உள்ள மூன்று பிள்ளையார்கள். அம்பாளின் உக்கிரத்தை தணிக்கும் வகையில் காஞ்சி பெரியவரின் ஆலோசனையின்படி நுழைவாயிலில் வலதுபுறத்தில் ஒரே சன்னதியில் ஞான சக்தி, இச்சா சக்தி, கிரியா சக்தி வடிவங்களாக மூன்று பிள்ளையார்களை பிரதிஷ்டை செய்து இருக்கிறார்கள். திருவரங்க சீர்வரிசை. தைப்பூசத்தின் போது amman கொள்ளிடக்கரையின் தென்பகுதியில் நீராட வருவாள். அன்றைய தினம் ஸ்ரீரங்க பெருமாள் ஆலயத்திலிருந்து அன்னைக்கு பட்டு புடவைகள், மாலைகள், தளிகைகள் samayapuram மகமாயிக்கு சீராக அனுப்பி வைக்கும் வழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. சித்திரை திருவிழா பத்தாம் நாளில் திருவானைக்காவல் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் கோவிலில் இருந்து மாரியம்மனுக்கு சீர்வரிசை அனுப்பி வைக்கப்படுகிறது. பக்தர்கள் அம்பாளை வேண்டி விரதம் இருப்பார்கள். ஆனால் இங்கு பக்தர்களுக்காக அம்மனே பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாள். மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் பூச்செறிதல் திருவிழாவுடன் அம்மனின் விரதமும் துவங்குகிறது. மகிஷாசுரனை வதம் செய்த பாவம் தீரவும் தன் கோபம் அடங்கவும் உலக மக்களின் நன்மைக்காகவும் தவம் செய்து பச்சை பட்டினி விரதம் இருந்து சாந்த சொரூபிணியாக மாரியம்மன் காட்சியளிக்கிறாள். அம்மன் பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் இருபத்தி எட்டு நாட்களுமே அம்மனுக்கு நெய்வேத்தியம் கிடையாது. இந்த நாட்களில் இளநீர், பானகம், கரும்புச்சாறு, துள்ளு மாவு போன்றவை மட்டுமே படைக்கப்படும். பங்குனி கடைசி ஞாயிறு வரை அம்பாள் விரதம் மேற்கொள்கிறாள். பச்சை பட்டினி விரதம் இருக்கும் காலங்களில் அம்மனின் முகம் சோர்வுடன் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த காலத்தில் அம்மனை குளிர்விப்பதற்காக கூடை கூடையாக மலர்களை கொண்டு வந்து அம்மனுக்கு விழா நடத்துகிறார்கள். இதைதான் பூச்செறிதல் விழா என்கின்றன. உரிய காலத்தில் கேட்கும் வரங்களை தந்து காப்பவள் என்பதால் சமயத்தில் காப்பவள் சமயபுரத்தாள் என ஆனது. உலகையே ஆள்பவள் மாரியம்மன் என்றாலும் கண்ணனூரின் காவல் தெய்வம் மற்றும் எல்லை தெய்வம் செல்லாண்டி அம்மன். இங்கு முதல் பூஜை அவளுக்கு கொடுத்த பின்னரே சமயபுரத்தாளுக்கு பூஜைகள் செய்யப்படுகின்றன. குழந்தைகளின் அனைத்து தேவைகளையும் தீர்த்து வைக்கும் தாயான சமயபுரத்தாளை பற்றி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும், இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த தெய்வத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை பற்றி எனக்கு கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.